உடல் சூடு அதிகரிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதிக மசாலா, அதிக எண்ணெய் உள்ள உணவுகள் எடுத்துக்கிறது மூலியமா, காரம், புளிப்பு, அதிக எண்ணெய், அதிக மசாலா, இந்த மாதிரி நம்ம உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். அதனால வந்து நம்ம உடம்பு வந்துட்டு ஹீட்டாவே இருக்குங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நீர் பற்றாக்குறை. ஒரு சில பேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா போதுமான நீர் குடிக்கவே மாட்டாங்க, ஹைட்ரேஷனா உடம்ப வச்சுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க உடம்புல இருக்கிற உஷ்ணம் வந்து அதிகமா வரும். நீங்க தயிரையும் மோரையும் நீங்க தினமும் உண்ணக்கூடிய உணவுகள்ல சேர்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம் குறைஞ்சு உங்க செரிமானத்தை மேம்படுத்துங்க. ஸோ இளநீர் இயற்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா கூலிங் கொடுக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ நீங்க இளநீரும் டெய்லியும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்பு வந்துட்டு அதிகமா குளிர்ச்சி அடையும். இதுல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்குங்க. ஸோ எலுமிச்சை, அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 புதினா இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து குடிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு ஆட்டோமேட்டிக்கா வெளியேறி நம்ம உடம்பு பாத்தீங்க அப்படின்னா கூலிங்கா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தர்பூசணி, வெள்ளரி, அதுக்கப்புறம் நுங்குங்க. ஸோ இது மூணுமே பாத்தீங்கன்னா நம்ம உணவுல வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். ஸோ சேர்த்துக்கிறது மூலியமா நம்ம உடம்பு வந்துட்டு ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கம்மங்கூழ் சொல்றோம் இல்லையா, கம்மங்கூழ், ஸோ அதில் மோர், தயிர் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்பு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காவே ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கும்.